Hello everyone, welcome back to my channel letslearn. இன்னைக்கு நம்மளோட டாபிக் என்னன்னா உயிரளபெடை. சார்பெழுத்துக்களில் ஒன்றான உயிரளபெடை. அளபெடை என்பது அளவு எடுத்தல் ஆகும். அதாவது நீண்டு ஒலித்தல் என பொருள்படும். அளவு அப்படின்னா நீண்டு ஒலித்தல். உயிரெழுத்தை அளபெடுப்பதனால் அதை உயிரளபெடை என்று சொல்வார்கள். நெட்டெழுத்தான இல்லாட்டி நெடிலெழுத்தான ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்யும் பொருட்டு தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து நீண்டு மூன்று மாத்திரையாக ஒலிக்கும். அதுவே உயிரளபெடை எனப்படும். அப்படின்னா ஒரு சொல்லுடைய இனிய ஓசைக்காக அந்த ஓசை குறைந்திருக்கும் பொழுது நம்ம நெடில் எழுத்துக்களை உபயோகித்து அதை வந்து நீண்டு ஒலிக்க செய்து கூப்பிடும்போது அதை வந்து நம்ம உயிரளபெடைன்னு சொல்லுவோம். அப்படின்னா தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து நீண்டு மூன்று மாத்திரையாக ஒலிக்கும். அதுவே அளபெடைக்கு அடையாளமாக நெட்டெழுத்தின் பக்கத்தில் அதன் குறில் எழுத்து எழுதப்படும். பாருங்க, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, குறிலுக்கு ஒரு மாத்திரை, ஆக மூன்று மாத்திரையாக உயிர் அளபெடுப்பது உயிரளபெடை. எடுத்துக்காட்டு பாருங்க, அம்மா. கிட்ட இருந்து நம்ம அம்மா அப்படின்னு கூப்பிடும்போது வந்துட்டு அதோடைய மாத்திரை அளவில் இருக்கு. தூரமாக இருக்கும்போது அம்மா அப்படின்னு நம்ம நீண்டு ஒலிக்கும் அந்த ஒலி. அப்போ அந்த நீண்டு ஒலிப்பதற்காக நம்ம வந்து நெடில் எழுத்துக்கு உபயோகிக்கிறோம். அதை ஆ அப்படிங்கிற நெடில் எழுத்தை உபயோகிக்கிறோம். அப்போ அந்த நெடில் எழுத்து பக்கத்துலேயே குறில் எழுத்தையும் நம்ம அளபெடை காரணமாக அ அப்படின்னு சொல்லி எழுதுறோம். இதுவே உயிரளபெடை என அழைக்கப்படும்.